அனைத்து பணியாளர்களுக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம வந்து இப்போ புது அப்டேட்டில் வந்திருக்கக்கூடிய ஃபேஷியல் ரெகக்னைசேஷன் சிஸ்டம், முக அடையாளம் வைத்து சத்துமாவு எப்படி பதிவு பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் மாதம் வந்து எல்லா பயனாளிகளுக்கும் இதுதான் முகம்னு சொல்லி பதிவு பண்ணுவீங்க. கர்ப்பிணி பெண், பாலூட்டும் தாய்களுக்கு அவங்கள் தெய்வம், குழந்தைங்களுக்கு அவங்க கார்டியன் யாரோட ஆதார் போட்டிருக்கோமோ அவங்களத வந்து நம்ம பதிவு பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் இதில் வந்துட்டு குழந்தையுடைய அப்பாவோட ஃபேஸை வந்து பதிவு பண்ணுறேன். இதில் வந்து ஹேடியா மரியம் அப்படின்ற ஒரு குழந்தையுடைய ஆதாரை வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். இதில் T H R அப்படின்னு கொடுத்துருக்க ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணதுமே அது வந்து காமிக்கும், இது வரைக்கும் வந்து கார்டியனோட ஃபோட்டோ எடுக்கலை, அதே மாதிரி இகேஒய்சியும் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், கீழே இருக்கக்கூடிய ப்ரொசீட் அப்படின்ற தொடர் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அல்லது ப்ரொசீட் அப்படின்னு இருக்கக்கூடிய பட்டனை வந்து கிளிக் பண்ணணும். இந்த பேஜில் வந்துட்டு காமிக்கும் யாரோட ஆதார் வந்து பதிவு பண்ணியிருக்கு, அவங்க பேர், ஆதாரில் இருக்கக்கூடிய நாலு டிஜிட்க்கு வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபேஸ் கேப்சர் பண்ணணும், இகேஒய்சி பண்ணணும் அப்படின்றத இது நமக்கு வந்து காட்டுது. இதுலேயும் வந்து கீழே ப்ரொசீட் இருக்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அடுத்த பேஜுக்கு வந்து வரும். இந்த பேஜில் ஆதார் யூஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்கும், அக்செப்ட் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துருங்க. அப்புறம் இதில் வந்துட்டு ஃபேஸ் எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அதாவது ஷேடோவும் நிழலும் அதிகம் வெளிச்சம் அதிகம் இல்லாமல் கரெக்டாக வந்துட்டு ஃபேஸ் கிளியராக தெரிகிற மாதிரி இருக்கணும், மிடில் இருக்க காமிச்சிருக்க இமேஜ் மாதிரி இருக்கணுன்றாங்க. ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா கேமரா ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்கும். இப்போ இதில் வந்துட்டு கண்ணை சிமிட்டாத வரைக்கும் வந்து அதை வந்து ஹியூமனை டிடெக்ட் பண்ணிக்காது. கண்ணை வந்துட்டு மூணு தடவை இல்லை நாலு தடவை சிமிட்டும் பொழுது வந்துட்டு அந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த லைன் வந்துட்டு ஃபோட்டோ சுற்றி இருக்கக்கூடிய ரெட் கலர் லைன் வந்து க்ரீன் கலரில் மாறும். ப்ராசஸிங் இமேஜ் ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ ரெண்டு செகண்ட் கழித்து உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த கேப்சர் ஆன ஃபோட்டோவை காட்டும். அது ஓகேவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் சேவ் கிளிக் பண்ணணும், இல்லைன்னா கேப்சர் அகெயின் கொடுத்து மறுபடியும் உங்களோட ஃபோட்டோ வந்து எடுத்துக்கலாம். இது ஓகேவாக இருக்கனால நான் இப்போ சேவ் கொடுக்குறேன். அடுத்து இகேஒய்சிக்கு வந்து பண்ணலான்னு சொல்லி கேட்குது. இந்த இடத்துல நான் வந்து ப்ரொசீட் வந்து கிளிக் பண்ணுறேன். ப்ரொசீட் கிளிக் பண்ணதுமே வந்துட்டு ஆதார் டேட்டா வந்து நம்ம இப்போ வெரிஃபை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் இங்கேயும் கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட் கொடுக்குறேன். அடுத்த பேஜ் ஓப்பன் ஆனதும் அடுத்த பேஜில் வந்துட்டு ஆதார் வெப்சைட்டுக்கு போய் ஆதார் வெப்சைட்டில் வந்துட்டு ஆதார் டீட்டெயில்ஸை வந்து என்ட்ரி பண்ண சொல்லும். ஃபஸ்ட்டு வந்து எந்த பையனோட ஆதார் கொடுத்து வெரிஃபை பண்ணணுமோ அந்த பையனுடைய ஆதார் நம்பரை வந்து பதிவு பண்ணணும். ஆதார் நம்பர் வந்து பதிவு பண்ணி முடித்ததுமே வந்துட்டு கீழே வந்து மார்க் பண்ணியிருக்க கட்டத்தில் வந்து ஒரு ஆறு டிஜிட் இருக்கும், ஆறு எழுத்து இருக்கும். கேபிட்டல்லையோ இல்லை ஸ்மால்லையோ ஆறு எழுத்து இருக்கும். அந்த ஆறு எழுத்து வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் வந்து நம்ம டைப் பண்ணணும்.
அதே மாறாமல் இப்போ அது ஸ்மால் இருக்குன்னா ஸ்மாலு, கேப்ஸ் இருக்குன்னா கேப்ஸ்ன்னு சொல்லி பதிவு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணணும். அப்படி நீங்கள் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்த உடனே என்ன ஆகும்னா ஆதார் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும். அந்த ஓடிபியை இப்போ வந்து பதிவு பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து ஆதாரில் இருக்கக்கூடிய பேர், டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் வச்சு நாங்கள் இதை வெரிஃபை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதுக்கு வந்து பர்மிஷனுக்கு அலோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இகேஒய்சி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வெரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வரும். ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா சத்துமாவு எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும், எவ்வளோ பேக்கெட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் இப்போ இருபத்தஞ்சி நாளைக்கு கொடுத்துட்டு ஏழு பேக்கெட்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஏழு பேக்கெட் சூஸ் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்துட்டேன் அப்படின்னா அடுத்து வந்துட்டு அந்த பயனாளிக்கு வந்து ஓடிபி போகும். கீழே வந்து ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் இருக்கக்கூடிய ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்றத வந்து கிளிக் பண்ணணும். அப்போ பெனிஃபிஷரிக்கு வந்து ஓடிபி போகும். மறுபடியும் அந்த ஓடிபியை வாங்கி பதிவு பண்ணணும். பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணிக்கணும். வெரிஃபை கிளிக் பண்ண உடனே வந்துட்டு ஓடிபி வெரிஃபை ஆச்சு. ப்ளஸ் வந்து அவங்க சத்துமாவு வந்து பதிவு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி வரும். இப்போ பயனாளியோட பேருக்கு கீழே இருபத்தஞ்சி நாளைக்கு THR கொடுத்தாச்சுன்னு வந்தாச்சு. இது வந்து பயனாளியை பதிவு பண்ணும் முறை. இப்போ அடுத்து வந்துட்டு அடுத்த மாதம் எப்படி பதிவு பண்ணுவீங்கன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து போன மாதம் ஆல்ரெடி இந்த குழந்தைக்கு ஃபேஸ் பதிவு பண்ணியாச்சு, இனியால் அப்படின்ற குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு இப்போ இதில் வந்து சத்துமாவு கொடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதம் நீங்கள் பதிவு பண்ணதும் அடுத்த மாதம் எப்படி அதை ரெகனைஸ் பண்ணும் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இனியால் பாப்பாவுக்கு போன மாதமும் நம்ம பதிவு பண்ணிட்டோம் ஃபேஸு. இந்த மாதம் வந்து THR பதிவு மட்டும் தான் கொடுக்க போகிறோம். THR அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த பேஜில் வந்து எத்தனை நாளைக்கு THR கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் பேக்கெட்னு கேட்குது. கீழே வந்து ஃபேஸ் அத்தன்டிகேஷன் போன மாதம் யாரை பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்குது. ஸோ இப்போ நான் வந்து ரெண்டையும் சூஸ் பண்ணிக்கிறேன். எத்தனை நாளைக்கு கொடுத்தாச்சுன்னு போட்டாச்சு. கீழே ஃபேஸ் அத்தன்டிகேஷன் அப்படின்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வட்டத்தை தொட்டுட்டு ப்ரொசீட் கொடுத்தேன் அப்படின்னா கேமரா ஓப்பன் ஆகும். கீழே கொடுத்தாச்சு. ப்ரொசீட் கிளிக் பண்ணதும் கேம் வந்து ஓப்பன் ஆகும். இப்படி கேமரா ஓப்பன் ஆனதுமே வந்துட்டு அது பர்மிஷன் கேட்கும் கேமராவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுக்கும் பொழுது ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கண் சிமிட்டணும் ஒரு ரெண்டு மூணு தடவை. அதுக்கப்புறம் இந்த ரெட் கலரில் இருக்கிறது க்ரீன் கலரில் ஆகி வெரிஃபைடுன்னு சொல்லி வரும். வந்ததுமே அதுக்கு அடுத்து வந்துட்டு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் முடிஞ்சிச்சு. பயனாளிக்கு வந்து ஓடிபி அனுப்புகிறோன்னு சொல்லி ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கேட்கும். அந்த ஓடிபியை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பயனாளிக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை வாங்கி பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா THR டிஸ்ட்ரிபியூட்டட்னு வரும். பேருக்கு கீழே இருபத்தஞ்சி நாள்னு வரும்.
இப்போ வந்துட்டு அந்த கேமராவில் வந்து ஒருத்தரோட ஃபேஸ் தான் இருக்கணும். குழந்தைய கையில் வச்சுட்டெல்லாம் போடக்கூடாது. அப்படி பண்ணால்.